என்னங்க சார் செல்லாதீங்க நல்லா இருக்கிறாங்க நல்லாதீங்க பின்னாடி <laughs> கொஞ்சமா ரெடி ஆனாடி வந்துருங்க பிரஸ் கொஞ்சம் வழிய விட்டீங்கன்னா ரெடியா ரெடியா

நம்முடைய கள்ளக்குறிச்சியில இல்லீகல் விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் இதை எல்லாம் அருந்தி கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து என்ன சொன்னாங்கன்னா இதற்கு காரணம் அண்ணாமலை அதாவது நான் அண்ணாமலையினுடைய கான்ஸ்பிரசி அதாவது கூட்டுச்சதி சதி செய்து எங்கே இடத்திலிருந்து இடத்துல கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்து அத கள்ளக்குறிச்சியில் நம்ம கொடுத்திருக்கோம் அதனால மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு அமைப்பு செயலாளர் திரு ஆர் பாரதி அவர்கள் சொன்னாங்க அவர்கள் சொன்னது எனக்கு பெரிய ஒரு துக்கத்தை உண்டாக்கி காரணம் தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அரசியலுக்கு வந்து மூன்று ஆண்டு காலமாக யாரு மேலையும் கூட இதுவரைக்கும் ஒரு டிஃபமேஷன் கேஸ் கொடுக்கல எத்தனையோ பொய்ய பேசியிருக்கிறாங்க எத்தனையோ அவதூறு பேசியிருக்கிறாங்க எப்பொழுதும் கூட டிஃபமேஷன் கேஸ் கொடுக்காம மூன்று ஆண்டுகள் கழித்து எதற்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஆர் எஸ் பாரதி அவருடைய பேச்சு எல்லையெல்லாம் தாண்டி சென்று விட்டது எல்லையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் ஒரு சீனியராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எண்பது வயசுக்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் அரசியலை பார்த்து இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை முழுமையாக தெரிந்த பிறகு அவருடைய வாயில இந்த அவதூறு பேச்சுக்களும் பொய் பேச்சுக்களும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த கள்ளச்சாராய சாவு நான் தான் காரணம் பிளான் கான்ஸ்பிரசி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க ஆனால் மாண்புமிகு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள்டிஃபமேஷன் சூட் மான நஷ்ட வழக்கு இன்னைக்கு நாம கொடுத்திருக்கோம் ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டிருக்கோம் இந்த ஒரு கோடி ரூபாயும் ஆர்எஸ் எஸ் பாரதி அவர்களிடமிருந்து பெற்று கள்ளக்குறிச்சியில குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு அங்கேயே ஒரு முகாம் அமைக்கப்படும் அதான் நம்முடைய நோக்கம் அதனால் இந்த கேஸை வந்து கம்பீரமா எடுத்து நடத்தணும் அப்படிங்கறதை தெளிவா இருக்கும் இரண்டாவது ஆர்எஸ் பாரதி அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் கிரிமினலா ஒரு மேல ஆக்ஷன் எடுக்கணும் அவர் அந்த தவறான வார்த்தைக்கு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதையும் வழிமுறுத்தி மாண்புமிகு நீதிபதி அவங்ககிட்ட நீ கொடுத்திருக்கோம் இன்னி ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும் இனி ஆர் பாரதி அவர்களுக்கு போக வேண்டிய சம்மன் எல்லாமே நீ ஆரம்பிச்சிடும் ஆனா இந்த கேச கடைசி வரை எடுத்துட்டு போய் இதிலே ஆர் பாரதி அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இத்தனை காலமா தமிழ்நாட்டுல யாராவது பேசுறாங்கன்னா திட்டி திட்டி பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பயந்து போய் சாமிய மக்கள் திமுகவை யாரும் எதிர்ப்பது கிடையாது நமக்கு எதுக்கு ரொம்பன்னு ஒதுங்கி போயிருவாங்க ஆனா இந்த விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஆர் பாரதியாக இருக்கட்டும் நிச்சயமாக நாங்கள் சிறைக்கு அனுப்பத்தான் போகின்றோம் அவர்களிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய மான நஷ்ட தொகையும் கூட கள்ளக்குறிச்சியிலே போதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு சிகிச்சை மையமாக அமைக்கப்படும் அமைக்கும் என்பதையும் கூட எங்களுடைய அபிடவிட்ல சொல்லியிருக்கோம் கேஸ் நடக்கும் வருகின்ற காலத்தில் பத்திரிகை நண்பர்களுடன் சந்திக்கத்தான் போறோம் வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றோம்

ஆர்எஸ் எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் நாங்கள் கிடையாது இது தான் யாரும் எல்லாம் போவது கிடையாது ஒதுக்கி தான் பிஏ படிச்சவங்க நாயி யாராச்சும் நீதிபதியா இருந்தாங்க நாங்க போட்ட பிச்சை போட்ட பிச்சை யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுக்கி போறதுனால அந்த பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அதனால இந்தியாலேயே அது முதன் முதலா இருக்கும் நான் கள்ளச்சாராயத்தை காட்சி வித்த அப்படின்னு சொல்லிட்டு மானநஷ்ட வழக்கு போடுற ஒரு ஆள் மேல மானநஷ்ட வழக்கு போடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரான்னு ஆர்எஸ் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும் இந்த கேஸை பொறுத்தவரை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இங்க இருக்கிறாங்க ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்கக்கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்கிறாங்க இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பின்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வழங்காமுடி அவர்கள் என்னோடு எல்லா வழக்கறிஞர்கள் தோழல் இருக்கிறாங்க

அந்த ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணதை திரும்ப ரீஇன்ஸ்டேட் பண்ணட்டும் இந்த முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியும் ஒரு கா சிபிஐ என்கொயரி ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஆளும் கட்சியினுடைய குடும்பத்தில் பல பேர் உள்ள போக வேண்டி இருக்கும் பணப்பட்டு வாடா பண கலெக்ஷன் எல்லாமே தான் விவரமா ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை ஒரு பக்கம் வித்ட்ரா பண்ணிட்டு இன்னொரு பக்கம் நீங்களும் நானும் நேரடியாக சிபிஐக்கு போக முடியாத அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு நேஷனல் கமிஷன் ஃபார் ஸ்கெடியூல் காஸ்ட் என்எச்ஆர்சி நேற்று நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லோரையும் பார்த்திருக்கோம் உள்துறை அமைச்சர் கடிதம் எழுதியிருக்கோம் இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தில் கோர்ட் கேஸ் நடத்த சிபிஐ என்கொயரிக்கு நீதிமன்றம் அதை மாற்றுவார்கள் நம்பிக்கை இருக்கு ஏன்னா நீங்க போனா மட்டும்தான் இந்த கேஸ்ல வந்து கள்ளக்குறிச்சி கேஸ பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முழு டாஸ்மாக் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் யாரெல்லாம் தாரா ஆலை வைத்திருக்கிறாங்க என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்க முறையான சரக்கா இல்ல இல்லீகல் சரக்கா அது எப்படி உள்ள வருது செகண்ட்ஸ்ல எவ்வளவு வருது அதை தாண்டி கள்ளச்சாராயத்தை யாரு காய்ச்சறாங்க அதனால் திமுக பயப்படுகின்றது கொடுப்பதற்கு தயாரா இல்லை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரை திரும்ப திரும்ப நாங்கள் கேட்பது பகுஜன் சமாஜ்வாடி பட்டி கட்சி எங்கள் கூட்டல இருக்கக்கூடிய கட்சி இல்ல நேரது சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி மாயாவதி அவங்க கேட்கிறாங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையான வழக்கறிஞர்கள் உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணலன்னு திருமாவளவன் அவங்க சொல்றாங்க இதெல்லாம் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பேசும்போது மற்ற எதிர்கட்சி நண்பர்களும் வேணும் முதலமைச்சர் முட்டுக்கட்டையாக இருப்பதற்கான மர்மம் என்ன காரணம் என்ன சொல்லணும் வழங்காம நாங்க எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்கத்தான் போறோம் மத்திய அரசை பொறுத்தவரை யாரையுமே இவங்க சொல்றது போல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ எங்கேயும் தடையாக இருந்தது முறைப்படி தமிழக அரசு ஒரு விஷயம் கேக்குறாங்கன்னா கூட அதற்கும் தடையாக மத்திய அரசு எங்கேயும் மத்திய அரசு இவங்க வந்து கலைஞர் ரெண்டு நாள் கழிச்சு மத்திய அரசு தமிழகத்திற்கு விரோதம் பண்ணுது எங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கதை விடுவாங்க அதான் திமுக போலி முகத்தரை மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு நேரெதிராக எங்கேயும் இல்லை எல்லா இடத்துலயும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க இவர்கள் ஊழல் செஞ்சு தமிழகம் வளராமல் இருப்பதற்கு நாம் என்ன பண்றதுங்கன்னா

உங்களுக்கு தெரியும் எல்லா அரசை பார்த்துட்டீங்க மூன்றாண்டு காலம் அரசனுடைய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க நல்லவர்களுக்கு வாக்களிங்க ஒரு பெரிய மாற்றத்திற்கு வாக்களிங்க விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரனும் நீங்க வாக்களிக்க வேண்டும் அதான் எங்களுடைய வேண்டுகோள் அளி முதலமைச்சரை சந்திச்சாதான் மருமங்களை யார யாரும் அந்த மருமங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும் முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா பவர் சென்டர் வந்து மருமகன் கைலி மகன் மகன் கைலி இருக்கு யார் வந்தாலும் கூட அதானியா இருக்கட்டும் யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டில் எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று இங்க இருக்கக்கூடிய சீப் செக்ரட்டரி தேவையில்லை டிஜிபி தேவையில்லை பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை இவர்களுக்கு தேவையெல்லாம் பவர் சென்டர் எக்ஸ்ட்ரா பவர் சென்டர் அது நேற்று நடந்திருக்க சந்திப்பும் கூட இதை தான் நாங்க சொல்றோம் சூப்பர் சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டே இருக்கும் முதலமைச்சரை தாண்டி இரண்டு பேர் இன்னைக்கு சூப்பர் மினிஸ்டர் இருக்காங்க முக்கியமானவர் இருக்காங்க நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம் அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கல செல்வ பெருந்தகை இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபி ரவுடி சேர்றாங்க வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு இந்தியால காங்கிரஸ் கட்சியை பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிச்ச கட்சி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாட்ல கைது செய்யப்பட்டு இருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாருன்னு இந்தியா முழுவதும் பாருங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருத்துக்குமே தெரியும் அங்க செல்ல அவர்களை கைது செய்ய போகும் பொழுது காலை உடைச்சிக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும் இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன் நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல்

இதே போன்ற பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க நான் சொல்வது நேர்மையா பேசுறேன் நீங்க பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகள் சேர்றாங்க நீங்க சொன்னதற்காக செல்வ பெருந்தகை எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்ல என்ன சொல்றாரு போய் என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன் கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம் லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் கொண்டு வரேன் எங்கேயும் விட போறது கிடையாது தமிழகத்தில் இதான் தலைவீதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன் இந்த ஒரு ஒருத்தர் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் ஆனால் செல்வப்பேருந்தை அவர்கள் கோர்ட்டுக்கு போகும்பொழுது இன்னும் பல விஷயம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கடைநடை ஊழியனாக இருந்த செல்வப்பெருந்தை அவர்கள் லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அவருடைய மனைவி பேர்ல என்ன இருக்கு எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்கில் எதற்காக கொலை செய்யப்பட்டார் எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்டில் வந்து மாத்தி சொன்னாங்க அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம் தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும் ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு மக்களுக்கு மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் மக்கள் ஓட்டு அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி நான் தெளிவாக இருக்கின்றேன் இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவா இருக்கும் என்ன வந்தாலும் 有有中间。